என்ன நோக்கமாக இருக்குன்னா, நாங்கெல்லாம் மேலே வந்துட்டோம், நாங்கெல்லாம் மேல் சாதி ஆகிட்டோம், இப்போது அப்புறம் என்னத்தை நசுக்கிட்டோம் பிசுக்கிட்டோம் அப்படின்னு. என்ன பிரச்சனைனா, அன்னைக்கு அண்ணா மீதும் கலைஞர் மீதும் எந்த விதமாக மாதிரியான ஒரு வெறுப்புணர்ச்சியை இந்த ஊடகங்கள் துப்புச்சோ அதே வேலையை மாரி செல்வராஜ் மீதும் பாரஞ்சித் மீதும் தொடர்ந்து வைக்கிறாங்க. என்ன சார் நீங்கள் அண்ணா கலைஞர் ரேஞ்சுக்கு கொண்டு போய் அவங்கள நீங்கள் ஒப்பிடுறீங்களா அப்படின்னு சில பேர் வந்தீங்கன்னா அதுவும் இடைநிலை சாதியின் மனநிலை தான். சரியா? அண்ணாவும் கலைஞரும் இடைநிலை சாதி, அண்ணாவாவது இடைநிலை சாதின்னு சொல்லலாம். கலைஞர் வந்து இடைநிலை சாதி கூட கிடையாது. அவர் வந்து மிக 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 மிக, அவர் எவ்வளோ மிக வேணால் போட்டுக்கோம்பார், அவ்வளோ பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அவங்க வெளியே எந்திரிச்சு வந்தாங்கன்றது தான் அன்னைக்கு பார்ப்பன கூட்டத்துக்கு வைத்தறிச்சலாக இருந்தது. இன்னைக்கு ரஞ்சித் மற்றும் மாரி செல்வராஜ் போன்றவர்கள் இதே போன்று முற்போக்கு கருத்துக்களை முன்வைத்து படம் எடுக்கிறாங்க. அந்த படம் ஓடுது அப்படிங்கிறதா இவங்களுக்கு வைத்தறிச்சல். அந்த படம் வந்து ஓடாமல் போயிருந்துச்சுன்னா கூட இவங்களுக்கு இவ்வளோ வைத்தறிச்சலாக இருக்காது. அந்த படம் ஓடுது, மக்களால் வரவேற்கப்படுது அப்படிங்கிறது தான் இவங்களுக்கு வைத்தறிச்சல். இன்றைக்கும்.